Bout number 6. இப்போ யாரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறோம்னா DHANYA vs HANU Mridula. இவங்களோட சிங்கிள் ஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் யார் பார்க்க போறோம்னா தன்யா. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ பார்க்க போறோம். Let's welcome Dhanya. வேற லெவல் என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே ஒரு டஃப் காம்படிட்டர் தான். தன்யா ரெடிங்களா?
ஹலோ
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களா? I hope you do better. பாப்போம்.
தானியா ரெடியா? ஓகே, 3 2 1. அட்டாடாடா, அருமையா அசத்தலாக இருக்கு ஸ்டார்டிங்.
கால் தரையில் இருக்கா இல்லையானே தெரியலையா, அந்த அளவுக்குலாம் இருக்குது ஸ்பீடு.
நல்ல ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி.
யாராவது நடுவில் வந்தீங்க அவ்வளோதான்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அடிய பாரு. போடு.
சூப்பரா.
இந்த இடத்துல சுபாஷ், இந்த இடத்துல ஏஆர் ரகுமான் இருந்தால் பெருமைப்பட்டிருப்பாப்புல. அவர் அந்த சிங்கப்பெண்ணை சாங் போட்டதுக்கு ஒரு ஒர்த்தாக ஃபீல் பண்ணியிருப்பாரு.
அத உண்மையாகவே இந்த பொண்ணுக்காக தான் இந்த பாட்டே போட்டேன்னு அவர் சொல்கிறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா.
பாருங்க, ஸ்டார்டிங்ல இருந்து அடிச்சு கொளுத்துறாப்புல. ஆடாடா பிடிச்சிட்டாக்குல. பிடிச்சிருந்தா அரை விட்டுருந்தா அரை மார்க்கு ஓடி போயிருக்கும்.
ராத்திரியில் அனல் காத்துற வீசுற மாதிரி இருக்குது அவங்களோட ஸ்பீடு.
நல்லா அந்த குளிருக்கு இதமாக அவங்களுடைய அனல் வீச்சு பயங்கரமாக இருக்குது.
பர்ஃபார்மன்ஸு.
இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட பெஸ்ட்டு எல்லா ஸ்கில்லையுமே கொடுத்துட்ருக்காங்க. நிறைய வெரைட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நல்லா இருக்குது.
அந்த நளினம், அந்த சிலம்பத்துக்கு உண்டான நளினம் அந்த பொண்ணு நல்லா கரெக்டாக செயல்படுத்துகிறாங்க.
ஆப்ஸ்டிக் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல ஸ்பீடு, நல்ல அந்த நெக் ரோல் எல்லாமே அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது இருந்ததை விட இப்போ கரெக்டாக அதை செட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
Wow, super, very good very good.
வா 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 வா, super super super. இவங்களை ஏற்று விளாடுறவங்க ரொம்ப கவனமாக வரணும், பார்த்துக்கோங்க.
தன்யா எப்படி பண்ணதா ஃபீல் பண்றீங்க?
ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு நல்லா பண்ணதா ஃபீல் பண்ணுறேன்.
அப்படிங்களா? சரி, ஓகே. உங்களோட ஆப்போனண்ட்டை எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம். சரிங்களா?
பார்ப்போம்.
சூப்பர்.
நம்ம யாரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறோம்னா அவங்கள எதிர்த்து Hanu Mridula. Let's welcome Hanu Mridula.
மேடம், கமெண்ட்ரி கொடுக்குறத வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாது. ஃபைனலாக ரெஃப்ரி என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் ஃபைனல்.
இந்த தங்கல் படத்தில் இந்த கீதா குமாரி வந்த மாதிரி இருக்குது அவங்களுடைய வாக்கிங். நல்லா கெத்தாக இறங்கி நிற்கும்.
நடைய பாருங்க, நல்லா ஜப்பான் கராட்டே பொண்ணு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
கண்டிப்பா. ஹனு, உங்களுக்கு முன்னாடி தனியாக அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்களோட பெட்டராக பண்ணாதான் உங்களுக்கு வின்னர். ஸோ அது மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும், ஓகேங்களா? பார்ப்போம். All the best.
3, 2, 1. நல்லா 4 வீடு தலவாறு, பேசிக்கான ரொட்டேட்லாம் அற்புதமாக இருக்கிறது. அவங்களோட கால் ஸ்டைலையும் நீங்கள் ஆகாஷ் மாஸ்டர் கால் ஸ்டைலையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும்.
புலியோட வளர்ப்பு பூனையாவாக இருக்கும், அதுவும் ஒரு புலி தான்.
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, இந்த மாதிரி
வாத்தியாரை போலேயே மாணவியும்
இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களோட மாஸ்டர் பெர்ஃபார்மன்ஸை எந்த அளவுக்கு லைக் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தெரியுது. நீங்கள் என்ன இழுத்து பிடிக்கலாம், ஃபாஸ்ட். நல்லா டஃப்பான ஸ்டெப்லாம் அழகாக போட்டுட்டு இருக்காங்க.
நல்லா. ஆமாம், சில இடத்துலலாம் பசங்க கை ஊனி எந்திரிச்சாங்க. இந்த பொண்ணு கையே பயன்படுத்தலை, உட்கார்ந்த இடத்துலேருந்து எந்திக்கிறதுல அப்படியே அவங்க ஓன் பவர்லேயே எந்திரிச்சிருக்காங்க.
சூப்பர் த்ரோ கேட்ச் போட்டு பக்காவாக பிடிச்சி சூப்பராக முடிச்சிருக்காங்க. எத்தனை செகண்ட்ஸ் ஆயிருக்கு?
Super super. Seconds என்ன,
ஹனுமிருதுல்லா ஒரு தீப்பொறியான ஆட்டம்
எப்படி பர்ஃபார்ம் பண்ணீங்க?
அருமையாக பண்ணியிருக்கீங்க. சூப்பர். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வீர தமிழச்சிக்கான அடையாளம் உங்ககிட்ட இருக்குது.
நல்லா பண்ணேன்.
உங்களுக்கு முன்னாடி பண்ண அவங்க எப்படி பண்ணாங்க அதை பார்த்தீங்களா?
ஹனுமிருதுல்லா, நீங்கள் எத்தனை வருஷமாக ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கீங்க?
1.5 இயர்ஸ் பண்ணுறேன்.
1.5 இயர்ஸ். இப்போ நீங்கள் இந்த பெர்ஃபார்மன்ஸை, இந்த தனித்திறமை பெர்ஃபார்மன்ஸை எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க?
1 மந்த்தாக பண்ணிகிட்ருக்கேன்.
1 மந்த்து.
இதுக்கு முன்னாடி காம்படிஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்களா?
ஓகே.
ஓ
நீங்கள்
பண்ணியிருக்கேன்.
Super super.
எங்கே, உங்கள் வீடு எங்கே இருக்குது?
வேளச்சேரியில் இருக்கு.
உங்கள் ட்ரைனிங் சென்டர்
T Nagar.
ஓ, வேளச்சேரியிலேருந்து டி நகர் வரீங்க.
வேளச்சேரிலேருந்து வந்து டி நகரில்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் வருது.
சூப்பர்.
அந்த 15 கிலோமீட்டரை கடந்து நீங்கள் அந்த ட்ராவலிங் டயர்டில் வந்து இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்.
Thank you.
நிறைய பேர் பக்கத்தில் இருந்துகிட்டே ஒழுங்காக வரமாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த 1.5 இயரில் நீங்கள் போட்ட ஹார்ட் ஒர்க்கு உங்களோட டிஸ்டன்ஸில் இருந்தே தெரியுது. ஸோ சூப்பர், அருமை அருமை. உங்களுக்கான உங்கள் பெர்ஃபார்மன்ஸ், உங்களோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ்க்கான மார்க்கை ரெஃப்ரி கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள்.
Thank you.
ம், சூப்பர்.
சூப்பராக பண்ணீங்க ஹனு. ஓகே, ரெண்டு பேரும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சரி, ரெஃப்ரி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி. இப்போ யார் வின்னர் யார் ரன்னன்ற அனௌன்ஸ் பண்ணுற டைம் வந்துருச்சு. ரெண்டு பேருமே நல்லா தான் பண்ணாங்க.
ரெண்டு பேருமே நல்லா பண்ணாங்களா? தீ பொறியாக கொதிச்சாங்க. மேட்டையே பற்ற வச்சுருப்பாங்க இப்போ ரெண்டு பேரும்.
கண்டிப்பாக
அவங்க பற்ற வச்சுருப்பாங்க கொஞ்சம் பார்த்த பார்வையிலேயே.
தன்யா 19 மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. And then Hanu 18.25 marks வாங்கியிருக்காங்க. The winner is Dhanya. Dhanya win பண்ணியிருக்கீங்க. இது பற்றின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு வந்துருச்சு ரிசல்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, அற்புதமாக பண்ணியிருந்தீங்க மின்னல் வேகத்தில்.
Thank you.
இந்த சக்ஸஸ் யாருக்காவது டெடிகேட் பண்ணுறீங்களா?
என் மாஸ்டருக்கும் என் பேரண்ட்ஸ்க்கும்.
பேரண்ட்ஸ்க்கும். ஓகே, ரியலி பேரண்ட்ஸ் இல்லாமல் இவ்வளோ தூரம் இவங்க வந்திருக்க மாட்டாங்க. நாங்களும் வந்து பேரண்ட்ஸ்க்கு ஒரு thanks சொல்லிக்கிறோம்.
Thank you.
Okay, இப்போ ரன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனு. இப்போ நீங்கள் இந்த மேட்ச் ரன்னர் வந்திருக்கீங்க, இதை பற்றின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்கிறீங்களா?
ஹாப்பி தான் தானியா ஜெயிச்சது.
ஹாப்பி தானா? ஏதாவது என்ன இடத்துல தப்பு பண்ணோன்னு நீங்களே கண்டுபிடிச்சிங்களா?
கொஞ்சம் ஸ்டெப்ஸ் விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்க, உங்களுக்கே தெரியுது.
ஆமாம்.
அந்த சின்ன சின்ன பாயிண்டில் தான் உங்களோட அந்த ஹேண்ட் சேஞ்சு அந்த இதில் தான் உங்களோட பாயிண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ஓகே ஓகே ஆட்டுமா. ஆனால் நான் இதில் பர்சனலாக உங்களை என்ன சொல்ல நினைக்கிறேன், நாங்களாம் வில்லேஜ்லேருந்து வந்திருக்கோம். எல்லாருமே சொல்லுவாங்க வில்லேஜில் உள்ள பசங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்கன்னு. ஆனால் இப்போ வில்லேஜ்லேயே பசங்க செல்ஃபோனை பார்த்துட்டு பப்ஜி அந்த இன்னொரு கேமு ஃப்ரீ ஃபயர் அப்படிலாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட உங்களோட வீடியோ நான் கண்டிப்பாக காட்டுவேன். அவங்களுக்கு உங்களோட ரோல் மாடலாகவே நான் உங்களை காட்டுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏன்னா அப்படி இருந்துச்சு உங்கள் விளாட்டு, உங்கள் விளாட்டு தீம் மாதிரி இருந்துச்சு. சரியா? அதனால் ரெண்டு பேருக்கும் சளைச்சவங்களே இல்லை, அந்த மாதிரி இருக்குது உங்கள் விளாட்டு. சூப்பர்.
ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு கிளாப் கொடுத்துடலாம். நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ். Thank you thank you.